இந்த சமுதாயம் முழுக்கவும் நம்மை போல ஆண்கள் பெண்களை போல சாதாரணமாக நமக்கு தெரிந்த இரண்டு பாலினத்தை தவிர வேறு யாராக இருந்தாலும் அதை வந்து கேலிக்குள்ளாக்குறதோ அல்லது கிண்டல் செய்வதோ அவர்களை வந்து ஏளனப்படுத்துவதுங்கிறதோ ஒரு பொது சமூகத்தில் கலாச்சாரத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறதுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே வந்திருப்போம். ஒரு நபரை வந்து வெளியே அனுப்புகிறாங்க அப்படின்னா அவங்க எங்கே போவாங்க? குடும்பங்கள்லேருந்து பதினான்கு பதினைந்து வயது ஆகும்போது ஒரு ஆணோ பெண்ணோ ஏற்புத்தன்மை இல்லாமல் அவங்கள ஒதுக்கி வைக்கிறதுனால, அவர்களை வேண்டாம் என்று தள்ளி வைக்கிறதுனால அவங்க எங்கே போவார்கள்னா, ஒரு பதிமூன்று பதினான்கு வயது ஆகும்போது தான் எந்த பாலினத்தை சேர்ந்தவர் என்கிற ஒரு குழப்பம் இருக்கக்கூடிய குழந்தைகளாக நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னு சொன்னால் அவர்கள் பிறப்பு காட்டக்கூடிய பாலினமும் அவர்கள் வளர்ச்சி காட்டக்கூடிய பாலினமும் வேறாக இருக்கும். அதே போல அவர்களுடைய சிந்தனைகள் எல்லாமே உடலில் ஒவ்வொரு அணுக்களுமே தான் வேறு பாலினத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த முரண்பாட்டை அவர்களால் தீர்க்க முடியாமல் மிகப்பெரிய பலவிதமான சிக்கலுக்கு ஆளாகிறாங்க. அப்ப இவங்க இப்படி இருக்கவங்கெல்லாம் நல்லவங்க இல்லை, வன்முறையாளர்கள், அடிச்சிருவாங்க, அவங்க சீண்டுவாங்க, பாலியல் செய்கையை செய்வாங்க, ஒரு செக்ஷுவலாக இருக்கக்கூடிய கெஸ்டர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, அவங்க பக்கத்துல மரியாதைக்குரியவர்கள் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அவர்களை பற்றியான எதிர்மறையான ரொம்ப ஒரு நெகட்டிவான ஒரு ஒப்பீனியன் தான் சமூகம் முழுவதும் பரவி இருக்கு. அது கூட வந்து சில நேரங்களில் ஓரிரு இடங்கள்ல அவங்க சில குறைந்தபட்ச வன்முறையோ இல்லைன்னா கொஞ்சம் அதிகமான வன்முறையோ பயன்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, நவ்தேஜ் சிங் ஜோஹர் என்கிற கடைசியாக வந்த ஒரு வழக்குல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல உச்சநீதிமன்ற நீதிபதி சொன்னார், நாம் இந்தியா என்கிற சமூகம் திருநர்கள், திருநங்கைகள், தன்பாலின ஈர்ப்பாளர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு மன்னிப்பை கோரக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அவர்களுக்கு நாம் மிகப்பெரிய L G B T Q I A மக்கள் அப்படின்னு நம்ம பலமுறை கேள்விப்பட்டிருப்போம், அல்லது L G B T Q people அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா அவங்க யார், அவர்கள் நம்முடைய நம்முடைய இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கான உரிமைகள் என்ன, அவர்கள் இந்த சமுதாயம் எப்படி பார்க்குது, சட்டம் எப்படி பார்க்குது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னு சொன்னால் அவங்க நம்முடைய மக்களில் ஒருவர், சமூகம் வந்து அவர்களை நம் மக்களில் ஒருவராக பார்க்காம இருக்கக்கூடிய அவலத்தை நம்ம வந்து தினம் தினம் சாலைகள்லையும் மற்ற இடங்கள்லையும் பார்க்க பார்த்துட்டே இருக்கோம். அப்போ யார் இவர்கள் அப்படின்னு சொன்னால், தமிழில் இவங்களை சொல்லணும்னு சொன்னால் தன் பாலின ஈர்ப்பாளர்கள், திருநர்கள், இடைலிங்கத்தினர், பால் புதுமையினர், அதாவது லெஸ்பியன் கே அப்படிங்கிறவர் தன்பாலின ஈர்ப்பாளர் அப்படிங்கிற பெயர்லையும், டி அண்ட் ஐன்னு சொல்லும்போது டிரான்ஸ்ஜெண்டர் மற்றும் இடையிலிங்கத்தினர் அப்படின்னு சொல்லியும், கியூ என்று சொல்லக்கூடியதில் வந்து குவேர் குரூப் என்கிற அந்த மக்களை வந்து பால் புதுமையினர் அப்படின்னு வந்து பெயர் வைத்து நம்ம அவங்கள அழைக்கலாம். இடையிலிங்கத்தினர் அப்படின்னா யாருன்னு சொன்னா, இன்டர்செக்ஸ் என்று சொல்லக்கூடிய மக்கள் அந்த குழந்தைகள் பிறக்கும்போது இந்த பாலினத்தை சேர்ந்தவர் என்று ஒரு மருத்துவரால் கூட சொல்ல முடியாத ஒரு நிலை இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் இன்டர்செக்ஸ் குழந்தைகளாக பார்க்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஆண் பாலினமோ பெண் பாலினமோ இதுதான் என்று சொல்லி அதை எழுத முடியாத அளவில் உடல் அமைப்பு இருந்தால் அவர்களுக்கான பிறப்புறுப்புகளினுடைய வளர்ச்சி முழுமையற்றதாகவோ குழப்பத்திற்குள்ளானதாகவோ இல்லாமலோ இருந்தால் அந்த குழந்தைகள் இன்டர்செக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பாலினத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இந்த சமுதாயம் முழுக்கவும் ஆஹ் நம்மை போல ஆண்கள் பெண்களை போல சாதாரணமாக நமக்கு தெரிந்த இரண்டு பாலினத்தை தவிர வேறு யாராக இருந்தாலும் அதை வந்து கேலிக்குள்ளாக்குறதோ அல்லது கிண்டல் செய்வதோ அவர்களை வந்து ஏளனப்படுத்துவதுங்கிறதோ ஒரு பொது சமூகத்துல கலாச்சாரத்துல ஒரு பகுதியா இருக்கிறதுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே வந்திருப்போம். நம்ம சமூகத்துல நாம வந்து சாதாரண பேச்சு வழக்குல சொல்லக்கூடிய அரவாணி, அலி அப்படின்னு எல்லாம் பேசக்கூடியதெல்லாம் மாறி இப்போ நம்ம வந்து திருநங்கை, திருநம்பி அப்படின்ற ஒரு மதிப்புக்குரிய வார்த்தைகளை சமீபத்துல பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம். அவர்களுடைய உரிமைகள் என்னங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அப்ப பார்ப்பதற்கு நம்மை போல் ஆண்களைப் போலவோ பெண்களைப் போலவோ இல்லாமல் இருப்பவர்களுக்கு பலவிதமான உரிமை மீறல்கள், பலவிதமான உரிமை பறிப்புகள், அவர்களுடைய வாழ்க்கைன்றது ரொம்ப சிரமமாக இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. பிறக்கும் போது இருக்கக்கூடிய பால் அப்படிங்கிற பாலினமும் அவர்கள் பதினைந்து பதினான்கு வயதாகும் போது வளரும் போது இருக்கக்கூடிய அவர்கள் பாலினமும் வேறுபடும் போது அவர்களை வந்து திருநர் அல்லது திருநங்கை, திருநம்பின்னு சொல்றோம். அதாவது பிறக்கும் போது அந்த குழந்தை ஆணாக இருக்கும் அல்லது பெண்ணாக இருக்கும். ஆஹ் அவர்களுடைய வளர்ச்சி காலத்துல செகண்டரி டெவலப்மெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவருடைய பதிமூன்று பதினான்கு வயதுல வந்து ஆண்களுக்கான பிறப்புறுப்புகள் பிறப்புறுப்பு இருந்தாலும் ஆண்களுக்கான மற்ற ஆஹ் அம்சங்கள்லாம் வளராம பெண்களுக்குரியதாக அது மாறி அவருடைய உடல் என்பது வளர்ச்சி பெறும். அதே மாதிரி பிறக்கும்போது பெண் குழ ஆண் குழந்தையாக இருக்கும்பொழுது பதினான்கு பதினைந்து வயதுகளில் அவர்களுடைய வளர்ச்சி என்பது பெண்மைக்குரிய பெண்களுக்கு உரிய ஆஹ் உடல் பாகங்கள் வளர்ச்சி என்பது நடக்கும். அப்ப இவங்க தான் வந்து திருநங்கையாகவும் திருநம்பியாகவும் பார்க்கப்படுறாங்க. அப்ப சேலையும் அணிந்து கொண்டு, ஆனா அவர்கள் முகத்தில் வந்து தாடி மீசை போன்றதெல்லாம் இருக்கும் பொழுது மிக எளிமையாக நம்மால கண்டுபிடிக்க முடியும். ஆனா நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய இந்த வித்தியாசங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய மக்கள் வந்து தன்பாலின ஈர்ப்பாளர்கள்னு சொல்லி ஒரு ஆணாக இருப்பார், ஆனால் அவருக்கு இயற்கையாக பெண்ணின் மேல் ஒரு ஈர்ப்பு இல்லாமல் ஆண்கள் மேல் மட்டும்தான் ஈர்ப்பு இருக்கும். அவர் ஒரு பெண்ணாக இருப்பாங்க. இயற்கையில நம்ம சொல்ற இயற்கையில அவர்களுக்கு ஒரு ஆண் மேல் ஈர்ப்பு இல்லாமல் பெண் அந்த ஆணாக இருப்பவருக்கு ஆண் மேலும் பெண்ணாக இருப்பவர்கள் பெண்கள் மீதும் மட்டுமே ஈர்ப்பு இருக்கும். அப்ப பிறக்கும் போது இருக்கக்கூடிய பாலினமாக இல்லாமல் வேறு பாலினமாக இருக்கும் பொழுது அப்படி இருக்கக்கூடிய மக்கள் தான் இவங்க. இவர்கள் வந்து பல விஷயங்களை பற்றி எழுதியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் சாதாரண மக்களுக்கும் பொது சமூகத்துல எல்லாருக்கும் புரிந்த விஷயங்களா இல்லை. அவங்களுக்கு முக்கியமாக ஒதுக்குதல் அப்படின்னு நடக்குது. அதாவது நெக்லெக்ட் அப்படிங்கிற ஒதுக்குதல், டிஸ்கிரிமினேஷனுங்கிறது தான் பிறந்த குடும்பத்துல ஆரம்பிக்குது. அடுத்தது கல்வியில, பள்ளிக்கூடங்கள்ல, பொது இடங்கள்ல, வேலை வாய்ப்பு. இப்ப இந்த மூன்று இடங்கள்லேருந்தே ஒரு நபரை வந்து வெளியே அனுப்புறாங்க அப்படின்னா அவங்க எங்க போவாங்க? குடும்பங்கள்ல இருந்து பதினான்கு பதினைந்து வயது ஆகும்போது ஒரு ஆணோ பெண்ணோ ஏற்புத்தன்மை இல்லாமல் அவங்களை ஒதுக்கி வைக்கிறதுனால, அவர்களை வேண்டாம் என்று தள்ளி வைக்கிறதுனால அவங்க எங்கே போவார்கள்னா, அவங்க பல்வேறு விதமான குற்றங்களுக்கு ஆளாக்கப்படுபவராக, ஒரு விக்டிமாக, குறிப்பாக பாலியல் ரீதியாக சுரண்டப்படக்கூடிய ஒரு இடத்துக்கு செல்ல அழைத்து செல்லப்படுறாங்க. அப்புறம் பள்ளிக்கூடங்கள்ல இருக்கும்போது பள்ளிக்கூடங்கள்ல இருக்கக்கூடிய புல்லியிங்னு சொல்லக்கூடிய ஏளனம், கிண்டல், கேலிகள் இதெல்லாமே வந்து பரவலாக எல்லா இடத்துலையும் இருக்கு. நீ என்ன ஒரு பொம்பளை மாதிரி நடக்கிற, நீ என்ன ஒரு ஆம்பளை மாதிரி பேசுற அப்படின்னு அவர்களை பற்றியான கேள்விகள் என்பது அவர்களுக்கு தாம் உண்மையிலேயே ஒரு ஆணாக மட்டுமோ பெண்ணாக மட்டுமோ இல்லை என்கிறது புரியும் பொழுது அதை பற்றி வெளியே சொல்ல தயங்கி கொண்டு தங்களாக வாழணுன்ற ஒரு பெரிய இடர்பாட்டுல, பெரிய ஒரு முரண்பாட்டின் கீழே வாழும்போது பலவிதமான மன சிக்கலுக்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாக வேண்டியவர்களாக அவங்க இருக்காங்க. அப்ப இது ரெண்டுமே இல்லாம ஜெண்டர் நான் கன்ஃபர்மிங் சில்ட்ரன்னு சொல்லுவோம். ஒரு பதிமூன்று பதினான்கு வயது ஆகும்போது தான் எந்த பாலினத்தை சேர்ந்தவர் என்கிற ஒரு குழப்பம் இருக்கக்கூடிய குழந்தைகளாக நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னு சொன்னா அவர்கள் பிறப்பு காட்டக்கூடிய பாலினமும் அவர்கள் வளர்ச்சி காட்டக்கூடிய பாலினமும் வேறாக இருக்கும். அதே போல அவர்களுடைய சிந்தனைகள் எல்லாமே உடலில் ஒவ்வொரு அணுக்களுமே தான் வேறு பாலினத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த முரண்பாட்டை அவர்களால் தீர்க்க முடியாமல் மிகப்பெரிய பலவிதமான சிக்கலுக்கு ஆளாகிறாங்க. இந்த நேரத்துல குடும்பமும் அவர்களுக்கு துணை நிற்காமல் சூடு போடுவது, அவர்களுக்கான தாயத்து கட்டுவது, அவர்களை சவுக்கால் அடிப்பது, அல்லது அவர்களுக்கு மனநோய் என்று மனநோய் மருத்துவரிடம் அழைத்து கொண்டு போய் மரு மருந்து மாத்திரைகள் கொடுக்கிறது, அல்லது தர்காக்களிலும் மற்ற மனநிலை சரியில்லாத மனப்பிறழ்வு இருக்க இடங்கள்ல கூட்டு போய் கையா கம் சங்கிலியால் கட்டி வைப்பது, கைகளை வந்து கம்பியால் கட்டி போடுவது, இது இது போன்ற நடவடிக்கைகள்லாம் வந்து படிப்பறிவில்லாத விஞ்ஞானபூர்வமான அணுகுமுறை இல்லாத குடும்பங்கள் செய்யும் பொழுது இவர்கள் அந்த வீட்டை விட்டும் அந்த வீடு என்கிற சிறைகளை விட்டும் தன்னை புரிந்து கொள்ளாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மனச்சிறைகள்லேருந்து விடுதலை தேடி எங்கேயோ வெளியில போக வேண்டிய கட்டாயத்துக்கும் நிர்பந்தத்துக்கும் ஆளாகிறாங்க. அப்ப பாலின ரீதியாக வேறு பாலினம் கொண்டவர்கள், அதாவது பாலின ரீதியாக வேறு பாலின அடையாளங்களுடன் வளர வளர்ச்சி ஏற்படும் பொழுது அவங்களுக்கு இருக்கக்கூடியது ரெண்டே ரெண்டு தொழில் தான். ஒன்று பிச்சை எடுப்பது, இன்னொன்று பாலியல் தொழில் செய்வது. அப்ப இந்த பிச்சை எடுப்பதும் பாலியல் தொழில் செய்வதும் தன்னுடைய உயிர் வாழ்க்கைக்காக, தான் வந்து பிழைத்திருக்க வேண்டும் என்றதுக்காக, சர்வைவல்காக அப்படி செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்போ ஒரு நாட்டுல அல்லது ஒரு சமூகத்துல பிச்சை எடுப்பவர்கள் அதிகமா இருக்காங்கன்னு சொன்னா அது அவர்களுடைய தவறு மட்டுமே அல்ல, இந்த சமூகம் அவர்களுக்கு ஒரு டிக்னிஃபைடான ஒரு கண்ணியமான வாழ்க்கையை தருவதற்கு, இயலாமல் போன ஒரு விஷயத்தை வெளிக்காட்டக்கூடிய ஒரு ஒரு விதமாகவும் பார்க்குறோம். அதே மாதிரி ஒருவர் பாலியல் தொழிலாளியாக மாறுறாங்கன்னு சொன்னா செய்வதற்கு வேற எந்த தொழிலும் இல்லாமல் தன் உடலை வச்சு உடலை மற்றவர்கள் சுரண்டுவதற்காக பயன்படுத்தி கொள்வதற்காக அதை வைத்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு அவலமான ஒரு சுரண்டலான ஒரு வாழ்க்கைக்குள்ள போறதுங்கிறது தான் யதார்த்தமாக இருக்கு. அப்ப இந்துக்களினுடைய நம்பிக்கையின் அடிப்படையில, இந்து புராணங்களினுடைய அடிப்படையில அர்ஜுனன் ஒரு காலத்தில் அவர்கள் ஒரு அரவாணியாக மாறி அவர் ஒரு காலத்துல வாழ வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதுங்கிற ஒரு புராண கதையும் அதற்கான நம்பிக்கையும் இருக்கிறதுனால வட இந்தியா முழுக்கவும் பார்த்தீங்கன்னு சொன்னா அரவாணியாக இருப்பவர்கள், அதாவது இந்த பாலின மாறுபாடு கொண்ட திருநங்கையர், திருநர்கள், திருநம்பியர் இவர்கள் எல்லாம் வந்து அர்ஜுனன் அப்படிங்கிற ஒரு இந்து கடவுளுக்கு சமமானவர்கள் அப்படின்னு வாழ்த்துவதற்கும் எந்த ஒரு விழா அல்லது எந்த ஒரு துவக்கத்திற்கும் அவர்களை வந்து வாழ்த்து சொல்ல அழைப்பதற்கான ஒரு நடைமுறையை, ஒரு பழக்கத்தை, ஒரு வழக்கத்தை வைத்திருக்காங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு குழந்தை பிறப்பின் போதோ ஒரு கடைகளை, ஒரு வியாபாரத்தை, ஒரு தொழிலை துவங்குவதற்கு முன்னால் அவர்கள் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்கிற அதற்காக அழைக்கப்படும் போது தரக்கூடிய அந்த ஒரு பணம் என்பது கூட ஒரு பிச்சையினுடைய வேறு வடிவம்தான். அப்ப இது எப்பவுமே அவர்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லா ஒரு கண்ணியமான வாழ்க்கையை, மரியாதைக்குரிய வாழ்க்கையை வாழ்றதுக்கான போதுமானதாக இல்லாமல் இருக்கும்போது மிச்ச நம் மற்ற நாட்கள்ல வந்து அவங்க கடத்தணும்னு சொன்னா அவர்களுக்கு வேற வழி இல்லாமல் ஆஹ் பாலியல் தொழில் என்பதுதான் கைவந்த ஒரு விஷயமாக இருந்தது. ஆனா ஒவ்வொரு குடும்பத்திலையும் குழந்தைகள் வளரும் போது அல்லது பாட புத்தகங்கள்ல இதை பற்றி எதுவுமே இல்லை. இது ஒரு பேசா பொருளா இருக்கு. அப்ப இவங்க இப்படி இருக்கவங்க எல்லாம் நல்லவங்க இல்லை, வன்முறையாளர்கள், அடிச்சிருவாங்க, அவங்க சீண்டுவாங்க, பாலியல் செய்கையை செய்வாங்க, ஒரு செக்ஷுவலா இருக்கக்கூடிய கெஸ்டர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, அவங்க பக்கத்துல மரியாதைக்குரியவர்கள் இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அவர்களை பற்றியான எதிர்மறையான ரொம்ப ஒரு நெகட்டிவான ஒரு ஒப்பீனியன் தான் சமூகம் முழுவதும் பரவி இருக்கு. அது கூட வந்து சில நேரங்கள்ல ஓரிரு இடங்கள்ல அவங்க சில குறைந்தபட்ச வன்முறையோ இல்லைன்னா கொஞ்சம் அதிகமான வன்முறையோ பயன்படுத்துறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, அப்ப இந்த சமூகமும் இந்த சூழலும் அவர்களை அப்படி ஆக்கி வைத்திருக்குங்கிறது ஒரு யதார்த்தம். அப்ப சட்டம் என்ன சொல்லுது இவர்களை பற்றி? அப்ப அந்த திருநர்கள் உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொன்னா அந்த சட்டத்துல முக்கியமான மூன்று விஷயங்கள் நடந்துச்சு. முதன் முதலாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏறக்குறைய இந்தியா சுதந்திரம் பெற்று எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களை அவர்களுடைய அடையாளத்தை அங்கீகரிப்பது என்பது முதல் உரிமையாக தரப்பட்டது. ரெண்டாவது விஷயம், அவர்களை ஒதுக்குதல், பாரபட்சமாக நடத்துதல், அவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம், குடும்பம் போன்ற விஷயங்கள்ல அவங்கள வீட்டை விட்டு துரத்துதல், பணி தராமல் இருக்கிறது, நீ வந்து திருநர், திருநம்பி, திருநங்கை அப்படிங்கிற ஒரு காரணம், இடைலிங்கத்தனவர் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகவே வேலை தராமல் இருக்கிறதும் ஒதுக்குதலும் செய்தால் அது சட்டப்படி குற்றம், அப்படி செய்ய முடியாது. சட்டம் அவர்களை என்னவாக இருக்கிறார்களோ, திருநர்களாகவோ இடைலிங்கத்தினராகவோ அங்கீகரிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை முதன் முதல்ல சுதந்திரம் பெற்று எழுபதாவது ஆண்டில் சட்டமாக இயற்றி இந்த நாட்டில் இப்ப அமல்ல இருக்கு. அப்ப ஒவ்வொரு திருநரும், திருநருங்கிற வார்த்தை வந்து ஒரு அம்ப்ரெல்லா டேர்ம்னு சொல்லலாம்.
ஏன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நல்சா வழக்குங்கிற ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்தபோது அவர்கள் வந்து இதை பற்றி முதல்ல பேசினாங்க, சட்டம் வருவதற்கு முன்னாடியே. அதுல என்ன சொன்னாங்கன்னா, எப்படி ஒரு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமத்துவத்திற்கான உரிமை, பாகுபாடுபடுத்தாமல் இருக்கிறதுக்கான உரிமை, எல்லா இடங்களிலும் அவர்கள் வந்து பொது இடங்கள்ல பணி கேட்கறதுக்கு, அதாவது டிஸ்கிரிமினேஷன் இல்லாமல் இருக்கிறதுக்கும் பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட்ல அவங்களுக்கு ரைட் இருக்கு, அந்த சமத்துவத்திற்கும் சுதந்திரத்துக்குமான உரிமை அப்படிங்கிறதெல்லாம் அடிப்படை உரிமைகள்னு பேசினாங்களோ அந்த உரிமைகள் நிச்சயமாக இவர்களுக்கும் இருக்கிறது. இவர்களை வந்து ஆண் பெண் போல நீ ஆண் தான் நீ பெண் தான் சொல்லி அந்த பாலினத்தை இந்த இரண்டுக்குள் பொருத்தாமல் மூன்றாம் பாலினமாக அவர்கள் ஆண்கள் பெண்கள் தவிர இன்னொரு பாலினம் அப்படிங்கிறத ரெகக்னைஸ் பண்ணணும்னு அந்த சுப்ரீம் கோர்ட்ல வந்த அந்த தீர்ப்பு, நால்சா தீர்ப்பு சொன்னது. அதன் பிறகுதான் இந்த சட்டமும் கூட பாராளுமன்றத்துல முன்மொழியப்பட்டு சட்டமாக ஆக்கப்பட்ட போது இந்த விஷயங்கள்லாம் வந்து சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம், யாராவது ஒருவர் திருநராகவோ இடைலிங்கத்தினராகவோ இருந்தால் அவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்துல, நீதிமன்ற நடுவர் நீதிமன்றத்துல போய் சில அடிப்படையான தரவுகளை அதற்கான ஆண ஆவணங்கள் எல்லாம் கொடுத்து, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கான அடையாள அட்டை பெற்றுக்கொள்ள முடியும். நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டிலையும் இந்தியா முழுக்கவும் ஆஹ் இந்துக்களுடைய மத கருத்துக்கள் இது இருந்துச்சு, அவர் ஒரு கடவுள், அவங்க ஒரு தெய்வம், அவங்க குழந்தைகளை வாழ்த்தணும், இப்படிலாம் இருந்தாலும் கூட பல பேருக்கு ஆதார் அட்டையோ பல பேருக்கு குடும்ப அட்டைகளோ இல்லாமல் தான் நீண்ட காலம் இந்தியா முழுக்கவும் இருந்தது. அப்போ உச்சநீதிமன்றத்துல தொடர்ச்சியாக வந்த வழக்குகளின் அடிப்படையில அந்த உச்சநீதிமன்றம் எப்படி இவர்களை மனிதர்கள் தான், மனிதர்களில் இன்னொரு பிரிவினர், நம்ம எல்லாருக்குமே பழக்கம் வந்து ரெண்டு பாலினம் தான் நமக்கு பழக்கம், அதனால மூன்றாவது ஒருத்தவங்க இருக்காங்கன்னு தெரியாம இருக்கும் பொழுது டபிள்யூஹெச்ஓன்னு சொல்லக்கூடிய உலக சுகாதார நிறுவனம் இதை பற்றியான பல தவறான கருதுகோள்களை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டே வந்திருக்கு. ஐசிடி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதாவது இன்டர்நேஷ்னல் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் டிசீசஸ்னு பேரு. அப்போ இந்த உலகளாவிய நோய்கள் பற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு பட்டியல்ல ஆஹ் ஒவ்வொருத்துக்கும் ஒரு எண்ணிக்கை இருக்கு, ஐசிடி ஆறு, ஐசிடி ஏழு, எட்டு அப்படின்னு. அப்போ ஐசிடி ஆறு போன்றதெல்லாம் வந்து ஒவ்வொரு நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் உலகத்துல இருக்க நோய்களினுடைய வரிசையை பட்டியல் படுத்துறது. பலவிதமான நோய்களை, வயிற்று சம்பந்தமானது, உளவியல் சம்பந்தமானது, நாம் மன சம்பந்தமானது, இப்படி பலவிதமாக பிரிக்கும் பொழுது ஒருவர் பாலினம் மாறுபட்டு திருநராகவோ இடைலிங்கத்தினராகவோ அல்லது தன் பாலின ஈர்ப்பாளராகவோ இருந்தாங்கன்னா, எல்ஜிபிடி கியூவா இருந்தாங்கன்னு சொன்னா அது ஒரு மனப்பிறழ்வு, அது ஒரு சைக்காட்ரிக் டிஸார்டர், அது ஒரு ப்ராப்ளம், அது ஒரு மன ரீதியான நோய் அப்படிங்கிறதெல்லாம் கூட ஐசிடி பதினொன்று வரைக்கும் உலக சுகாதார நிறுவனமும் அப்படித்தான் பார்த்திருந்தது. அப்போ உலகம் முழுக்கவும் இதை பற்றியான சரியான சிந்தனைகளும் விஞ்ஞானபூர்வமான அதை பற்றியான தகவல்களும் வெளியே வரும்போது WHO ICD eleven சொல்லக்கூடிய மிக சமீபத்தில் வந்த அந்த இன்டர்நேஷ்னல் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் டிசீசஸ்ங்கிற அந்த பட்டியலில் இப்படி வேறு பாலினத்தவராக இருப்பது என்பது அவர்களை வன்முறைக்கு உள்ளாக்கக்கூடிய இடத்துல அவங்கள வச்சிருக்கு. இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான மன ரீதியான உடல் ரீதியான பாதிப்புகளுக்கு உள்ளாகக்கூடிய மக்களாக அவங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு அது நோய் அப்படிங்கிறதோ மன ரீதியான ஒரு பிறழ்வுங்கிறதுலேருந்தோ அவர்களை முற்றிலுமா வெளியே கொண்டு வந்திருக்கு. அதன் பிறகுதான் பல நாடுகள்லையும் கூட இந்த சட்டங்கள் மாறி வந்திருக்கு. நவ்தேஜ் சிங் ஜோஹர் என்கிற கடைசியாக வந்த ஒரு வழக்குல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உச்சநீதிமன்ற நீதிபதி சொன்னார், நாம் இந்தியா என்கிற சமூகம் திருநர்கள், திருநங்கைகள், தன்பாலின ஈர்ப்பாளர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு மன்னிப்பை கோரக்கூடிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அவர்களுக்கு நாம் மிகப்பெரிய ஒரு பிழையை இழைத்திருக்கிறோம், அவர்களுக்கான ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவங்க தீர்ப்புல எழுதுனாங்க. We owe a big apology to the community of L G B T Q அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, காலம் காலமாக அவர்கள் செய்யாத தவறுக்காக மரபணு ரீதியான மாற்றம் ஏற்பட்டு தங்கள் உடலில் ஏற்படக்கூடிய மாற்றம், அதன் காரணமாக அவர்களுடைய பாலினத்தில் ஏற்படக்கூடிய மாற்றத்திற்கு அவர்களை குற்றவாளியாக பார்த்ததும், அவர்களை ஒதுக்கி வைத்ததும், அவர்களுக்கு கல்வி, குடும்பம், வேலை வாய்ப்பு என்று எதிலையுமே அவர்களுக்கு சமத்துவமான ஒரு வாய்ப்பு தராமல் இருந்ததும் இந்த சமூகம் அவர்களுக்கு இழைத்த மிக பெரும் அநீதி. இதை நம்ம ஒவ்வொருத்தருமே புரிஞ்சுக்கணும். முன்னூத்தி எழுபத்தி ஏழு என்கிற ஒரு சட்டப்பிரிவு இந்திய தண்டனை சட்டத்துல இருந்துச்சு. அது என்ன சொல்லுச்சுன்னு சொன்னா,